Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன டாபிக் வந்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை வந்து வந்திருக்கோம். புதுக்கவிதையில் நம்ம போட்டாச்சு நா. பிச்சமூர்த்தி, சி.சு செல்லப்பா அவர்கள் வந்து போட்டாச்சு, தரும சிவராம், பசுவையா வந்து இப்போ போட்டுட்டோம். அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.மணி அவர்கள். சி.மணி அவர்கள்லேருந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கேள்வி வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்னைக்கு பார்த்துடலாம், ஓகேவா? சரி, சி.மணி அவர்கள் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் சி.மணி அவர்கள் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன், சரிங்களா? என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையீடுன்ற டாப்பிக்கில் செயலில் வந்து டுவெல்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. நியூ புக்கு டுவெல்த்தில் நான் டாபிக் சொல்கிறேன், செக் பண்ணி போய் படிச்சுக்கோங்க. இடையீடுல டுவெல்த்து செயலில் சி.மணி அவ அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? சரி, நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி ஆசிரியர் குறிப்பு மட்டும் கொடுக்குறேன். அதை நம்ம படிச்சுட்டு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நான் சொன்னலப்பா டுவெல்த்து செய்யல போய் செக் பண்ணி பாருங்கள். டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையீடு. அதில் சி.மணி அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு பாட்டு வந்து பாடிப்பார். என்னன்னா, சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை, எத்தனையோ மாற்றங்கள் குறித்தவரைய ஏமாற்றங்கள், மனம் புழுங்க பழ உண்டு, குதிரை வரைய குதிரையே வராது, கழுதையும் வரலாம், இரண்டுமே கலக்கலாம், எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு, நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும், என்றோ ஒரு முறை வானுக்கு விளக்கடிக்கும் வால்மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில்லை சிக்கல், கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை, சுவைப்பவன் பசியை சுவை முடித்த தா சார்ந்தது, எண்ணம் வெளியீடு கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல, ஒன்றென்றால் மூன்றான காலம் போல் ஒன்று. சி.மணி அவர்கள் வந்து பாடியிருப்பார், சரிங்களா? சரி, ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு சி.மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி பழன பழனிசாமி, இடையீடு கவிதை ஆசிரியர். இடையீடு கவிதையோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.மணி. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன போடணும், பழனிசாமி அப்படின்னு சொல்லி போடணும், சரிங்களா? அவருடைய காலம் வந்து சொல்லிடுறேன், ஆயிரத்தி தொள்ள நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அவருடைய காலம், சரிங்களா? இவர் பணி என்ன அப்படின்னா ஆங்கில பேராசிரியராக இருந்திருப்பார். இவரோட பணி என்ன அப்படின்னா ஆங்கில பேராசிரியராக வந்து ஒர்க் பண்ணியிருப்பார், சரிங்களா? இவரோட வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இவரோட வேறு பெயர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சி.மணி. இவரோட வேறு பெயர் பழனிசாமி, ஓகேங்களா? சி.மணி. அடுத்தது வே மாலி, ஓகேங்களா? சி பழனிசாமி, வே மாலி அப்படின்னு கேட்டால் இவருடைய வேறு பெயர்கள், ஓகேவா? அடுத்தது இவர் கவிதை எழுதிய இதழ் என்ன அப்படின்னா எழுத்துன்ற இதழில் கவிதையை வந்து எழுதியிருப்பார், சரிங்களா? இவர் கவிதை எழுதிய இதழ் என்ன அப்படின்னா எழுத்துன்ற இதழில் கவிதை எழுதியிருப்பார். இடையீடு கவிதை ஆசிரியர், ஓகே. இடையீடு கவிதை இடம்பெற்ற கவிதை தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடையீடு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் எந்த கவிதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுவரைன்ற கவிதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. இடையீடு கவிதை குறியீடுகளை கொண்டு அமைந்ததால் பன்முக பொருள் கொண்டது. இந்த கவிதை கவிஞர்களின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் வண்ணம், எழுதப்பட்ட கவிதையை உள்வாங்கும் வாசகனின் மனநிலை போன்ற அவற்றை குறியீடாக குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுத்து இதழில் இவரோட கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன. சரிங்களா? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல எந்த இதழில் இவரோட கவிதைகள் வெளிவந்தது அப்படின்னு கேட்பாங்க. எழுத்து இதழில் வந்து இவரோட கவிதைகள் வந்து வெளிவந்திருக்கும். சரிங்களா? இவர் நடத்திய சிற்றிதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடை அப்படின்ற சிற்றிட சிற்றிதழை வந்து நடத்தியிருப்பார். இலக்கிய இலக்கண படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாப்பு கவிதை. அவரோட கவிதை தொகுப்பு என்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வரும் போகும் ஒளிச்சேர்க்கை. சரிங்களா? அடுத்தது தாவோ தாஜிங் என சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். தாவோ தாஜிங்கோட சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். இவர் ஒரு ஆங்கில பேராசிரியர். புதுக்கவிதையில் அங்கத்தை மிகுதியாக பயன்படுத்தணும் யாருன்னு கேட்டாங்கனாலும் நீங்கள் சி மணி, வே மாலி, இல்லை அப்படின்னா பழனிசாமின்னு கேட்பாங்க. எது கேட்டாலும் நீங்கள் வந்து போட்டுறணும். இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கசமுமாக சொன்னவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி மணி. இவர் பெற்ற விருதுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு இலக்கிய விருது, தந்தை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் விருது, கவிஞர் சிற்பி விருது. கவிதை எழுதிய புனைப்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே மாலி. அடுத்தது செல்வம்ன்ற பெயரில் என்ன பண்ணியிருப்பார், கவிதை வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? சி மணி அவர்கள் பற்றி எங்கே படிப்பீங்க? இடையீடு டுவெல்த்து செயலில் போய் செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? நான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் போயிட்டு அங்கே படிக்கும்போது நோட் பண்ணி வச்சுக்குவீங்க. ஸோ புக் எடுத்து ஓகே இந்த கேள்வி தான் மேம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரைட் பண்ணி வச்சுக்குவீங்க. சரிங்களா? சரி, சி மணி பற்றி ஒரு மேட்ச் தான் கேட்டிருப்பாங்க. அந்த மேட்ச்சில் அவர்களை பற்றி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, சி மணி பார்க்கலாமா என்ன கேள்வி? ஃபர்ஸ்ட் மேட்ச்சு, புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள். புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர்னா சி.சு செல்லப்பா. புது கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தர ராமசுவாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மணி அவர்கள் போடணும். சரிங்களா? ஸோ மணி அவர்கள் பற்றி ஒரே ஒரு கேள்வி, யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன போடணும், மணி அப்படின்னு சொல்லி போடணும். சரிங்களா? மணி அவர்கள் பற்றி இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். அவரோட இயற்பெயர் தான்ப்பா பழனி சுவாமி. அவரோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் சொன்னேன். இவர் என்னவா பணிபுரிஞ்சாரு? ஆங்கில பேராசிரியர் பணியில் இருந்திருப்பாரு. அவரோட வேறு பெயர் வந்து நான் சொன்னேன் சி மணி வே மாலி. கவிதை எழுதிய இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து. சரிங்களா? நீங்கள் இதெல்லாமே படிக்கணும். நாம் வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்து படிக்கணும். உங்களுக்கே தெரியுது. இப்போ லெவன்த் டுவெல்த்துலேருந்து கண்டிப்பாக நான் போடுறது எல்லாமே லெவன்த் டுவெல்த்து உரைநடையாக இருக்கட்டும், செயலியாக செயலாக இருக்கட்டும், சரிங்களா, கேள்விகள் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? நம்ம எப்படி படிக்கணும்னா கண்டிப்பாக லெவன்த் டுவெல்த்தும் படிக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட முடியும். குரூப் டூ எவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். மெய்ப்பாட்டிலேருந்து இலக்கணத்துலேருந்து அங்கெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அங்கே இருந்தால் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.